பழனியில் சட்டவிரோதமாக ஆன்லைன் லாட்டரி விற்பனையில் ஈடுபட்ட ஏழு பேர் கைது. அவர்களிடமிருந்து ஐம்பத்தி இரண்டாயிரம் லாட்டரி சீட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி உட்கோட்ட பகுதியில் சட்டவிரோதமாக ஆன்லைன் லாட்டரி விற்பனை நடப்பது குறித்து துணை கண்காணிப்பாளர் தனஞ்செயனுக்கு தகவல் கிடைத்தது. இதனை கண்காணிக்க குழு ஒன்று அமைக்கப்பட்டு பழனி பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதில் ஐயப்ப சீசன், தைப்பூசம் வரவுள்ள நிலையில் லாட்டரி சீட்டுகளை அச்சடித்து விற்பனை செய்வது தெரிய வந்தது. இதையடுத்து பழனி உட்கோட்ட காவல் கண்காணிப்பாளர் தனஞ்செயன் தலைமையிலான போலீசார் பழனியில் அனைத்து பகுதிகளிலும் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஆன்லைன் லாட்டரி விற்பனையில் ஈடுபட்ட பாஸ்கரன், மணிகண்டன், நாகராஜ், செல்வராஜ், முத்துராஜ், ஈஸ்வரன், சக்திவேல் ஆகிய ஏழு பேரிடமிருந்து காவல் ஆய்வாளர் மணிமாறன், சார்பு ஆய்வாளர்கள் தங்கராஜ், மூர்த்தி, விஜய், பாலகுமாரசாமி, ஈஸ்வரி, டிஎஸ்பி தனிப்பிரிவு அக்னி கண்ணன் ஆகியோர் ஐம்பத்தி இரண்டாயிரம் லாட்டரி சீட்டுகளும் ஏழாயிரம் ரூபாய் ரொக்க பணமும் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் ஏழு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.